நோய்களுக்கு காரணம் என்னது? உணவு. உணவில் வந்து இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இதெல்லாம் நோய்களுக்கு காரணம். அப்படின்னா அப்போ நோய்களுக்கு காரணமான உணவுகளை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது நோய்களுக்கு காரணமான இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நோய்களை கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆரோக்கியத்துக்கு என்ன காரணம்? நோய்களே வராத உணவு எது? காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான் இதுதான் நோய்கள் வராது. இதை சாப்பிட்டா நோயே வராது. அப்படின்னா அதை அதை மட்டுமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு, அல்லது நீங்கள் யாருக்கு நீங்கள் வந்து நோய்களை தராத உணவு, நோய்களை கொடுக்கு நோய்களை வரவழைக்காத உணவுகள்னு நான் இப்போ சொன்னேன்ல, காய்கறிகள், பழங்கள், அதை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதே நேரத்தில் நீங்கள் மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதை யாருக்கு நீங்கள் கொடுத்தாலும் அவங்களுக்கு நோயை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். நோய்களை தருகிற உணவுகளை கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு நோயை கொடுக்குறீங்க. இப்போ ஒருத்தருக்கு விஷத்தை கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்கள சாகடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் விஷத்தை கொடுக்குறீங்க. அப்படின்னா நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை கொடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நோய்களை கொடுக்கு நோய்களை கொடுத்து சீக்கிரம் கொஞ்சம் லேட்டாக சாகடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அழிக்கணுங்கிற அந்த மனப்பான்மை தான் இந்த நோய்களை தருகிற உணவுகளை சமைச்சு சாப்பிட்றதுக்கு காரணம். தன்னையும் அழித்து மற்றவங்களையும் அழிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நோய். இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இந்த மாதிரி தேன் இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுவது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதில் செய்த உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? தன்னையும் அழித்து மற்றவங்களையும் அழிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். அதனால தான் இன்றைக்கி பாருங்கள், அந்த அந்த எண்ணம் தான், மனிதர்களின் அந்த அழிக்கின்ற எண்ணம் தான் இன்றைக்கி அந்த உணவுகளை மனிதர்கள் சாப்பிட்றாங்க, பிறருக்கும் கொடுக்குறாங்க. அதனால் எண்பது வயசுக்கு மேலே அதிகபட்சமாக யாரும் உயிரோடு இருக்க மாட்டேங்கிறாங்க. நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டிய மனித உயிர்கள் எண்பது வயசு தான் அதிகபட்சமே இருக்காங்க. அதுக்கு மேலே வா வாழ்ந்துட மாட்டேன்றாங்க. காரணம் என்னது? மனிதர்களை மனிதர்கள் அழிக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் காரணம். மனிதர்களுக்குள்ள ஒரு மனிதர்களை பற்றி அழிக்கணும், எப்படியாவது அழித்து, அதாவது எப்படி நான் எதுக்காக அந்த அழிக்கணுங்கிற உணர்வு வருதுன்னா, இந்த ஆடம்பர மோகம்தான். ஆடம்பர மோகம், அதாவது பிறரை அடிமைப்படுத்தியாவது நம்ம ஆடம்பரமாக வாழ்ந்துடணும், பிறரோட முதுகில் ஏறியாவது நம்ம சவாரி செஞ்சிடணும், இந்த வாழ்க்கையை கடந்துடணும். இப்போ ஆடம்பரமாக வாழணுன்னா பிறரை அடிமைப்படுத்தினா தான் நீ ஆடம்ப ஆடம்பரமாக வாழ முடியும். அப்படின்னா ஒருத்தருடைய சுயமரியாதையை அழிச்சாதான் அவரை அடிமைப்படுத்த முடியும். நீ ஒருத்தரை அடிமைப்படுத்தணும்னு முடிவு பண்ணிட்டாலே அவருக்கு அவருக்கு இருக்கிற மரியாதை, தன்னை போல் தானே அவரும் ஒரு மனிதர், அப்போ அவருக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. அப்போ அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அதையெல்லாம் அழிச்சிட்டு தான் அவர்கிட்ட அவரை வந்து அடிமைப்படுத்தி அவமானப்படுத்தி நீ ஆடம்பரமாக வாழ்வதற்காக முயற்சி செய்கிற. பிறரை அடிமைப்படுத்தாமல் நீ ஆடம்பரமாக வாழ முடியாது. பிறருடைய உதவி இல்லாமல் ஆடம்பரமாக வாழ முடியாது. ஒருத்தர் இப்போ வந்து இப்போ தொழிலில் ஒரு அடிமைத்தனம் இருக்குது பாருங்கள். பல பேர் ஒன்றா கூட்டாச்சு. இப்போ ஒரு முதலாளி இருக்கார், பல பேரை வேலை வாங்கி தான் அவர் நல்ல நிறைய பணத்தை சம்பாதிச்சு அடிமையாக அடிமைப்படுத்தி அவர் ஆடம்பரமாக வாழ்கிறார். அது மாதிரி ஒரு ஆடம்பரமான பெரிய வீட்டில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பேர் வேலை பார்ப்பாங்க. அப்படி வேலை பார்த்தா தான் அந்த வீட்டில் உள்ளவங்க, அந்த வீட்டில் உள்ள ஓனர்லாம் உரிமையாளர்கள்லாம் ஆடம்பரமாக வாழ முடியும். அப்போ அவங்களுடைய சுய மற்றவங்களை அடிமைப்படுத்தி, அதாவது மற்றவங்களை அவமானப்படுத்தி, அதாவது மற்றவங்களுடைய சுயமரியாதையை அழித்து அழித்து தான் வந்து மரியாதையோட புகழோட வாழணும் அப்படிங்கிற அந்த எண்ணம். அதாவது அழிக்கிறதுங்கிறது வந்து ஒருத்தரை வந்து கொலை செய்வது மட்டும் அழி அழிக்கிறது கிடையாது. ஒருத்தருடைய மகிழ்ச்சியை அழிக்கிறது, ஒருத்தருடைய மரியாதையை அழிக்கிறது, இது எல்லாமே அழிப்பு அழிக்கின்ற நோக்கம்தான். அதனால் இந்த அழிக்கின்ற நோக்கம் இருக்குல்ல, அந்த நோக்கத்துக்கு காரணம் என்ன? இந்த உணவுகளை சாப்பிட்றோம் பாருங்கள். இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உங்களுக்கு அழிவு ஏற்படும், அழிக்கின்ற சிந்தனை ஏற்படும். இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்பு அழிஞ்சிரும், நோய் வந்து அழிஞ்சிரும். அப்போ நாம் அழியும் போது மற்றவங்களையும் அழிச்சிடணுங்கிற எண்ணம் தான் வரும். நாம் அழியக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அப் அப்படிங்கும்போது நம்ம மனித உணவுகளை சாப்பிடும்போது, காய்கறிகள், கீரைகள், இது இது மாதிரியான மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடும்போது நாம் அழிய மாட்டோம். அதுபோல் மற்றவங்களையும் நமக்கு அழிக்கணுங்கிற எண்ணமும் வராது. அப்படின்னா நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒருத்தருக்கு யாருக்கு யாருக்காக வேணா இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுக்காக இருக்கலாம், யாருக்காக இருந்தாலும் நீங்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நோயை கொடுக்கணும், அவங்கள சாகடிக்கணும் அப்படிங்கிற நினப்பு தான் அதுக்கு காரணமாக இருக்குது. அதை கொடுத்தா அப்படி ஒரு நினப்பு உங்களுக்கு வந்துடும். இப்போது ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் சாகடிக்கணுங்கிறதுக்காக சாகடிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு விஷம் விஷம் கொடுக்குறீங்கன்னு வைங்க. அப்போது விஷம் அதுவும் ஒன்று தான். அது மாதிரி விஷத்தை கொடுத்தாலே உங்களுக்கு அந்த பிறரை விஷம் கொடுக்கறது விஷம்னு தெரியுது. நீங்கள் அவரை சாகடிக்கணும்னு நினைக்கல, ஆனால் நீங்கள் விஷத்தை கொடுக்குறீங்க, கொடுக்குறது நீங்கள் கொடுக்குறது விஷம்னு தெரியுது. அப்போ அந்த விஷம் அவரை சாகடிக்கணும் அப்படிங்கிற சாகடிச்சிரும் அப்படின்னு தெரியுது உங்களுக்கு. அப்போ தெரிஞ்சு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அப்போ அவரை சாகடிக்கணுங்கிறது தான் உங்களுடைய நோக்கமாக இருக்குது. கொடுத்தாலே அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அந்த எண்ணம் வந்தால் தான் கொடுக்கணுங்கிற, வந்த பிறகு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை செஞ்சாலே அந்த உணவு அந்த அந்த விஷத்தை கொடுத்தாலே உங்களுக்கு அவரை சாகடிக்கணுங்கிற எண்ணம் வந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம், வந்துடும் தான். அதுபோல் நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்கள சாகடிக்கணும், அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த அழிக்கணுங்கிற எண்ணத்தோடு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதை கொடுத்துட்டாலே உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துடும். இந்த மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை, இந்த மாதிரியான நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் கொடுத்துட்டாலே உங்களுக்கு பிறரை அழிக்கணுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு வந்துடும். இப்போ எப்படி விஷத்தை வந்து பிறரை அழிக்கணும், ஒருத்தரை கொல்லணும் அப்படிங்கிறக்காக விஷம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு விஷத்தை நீங்கள் கொடுத்துட்டாலே, விஷம்னு தெரிஞ்ச பிறகு அதை கொடுத்துட்டாலே, தெரிஞ்சோ தெரியாமலோ விஷத்தை கொடுத்துட்டாலே அப்புறம் வந்து அவரை அழிக்கணுங்கிற அந்த எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். கொடுத்தது விஷம்தான் அப்படின்னு தெரியும் போது அவரை அழிக்கணுங்கிற எண்ணமும் உங்களுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் வந்து எதை கொடுக்குறீங்க, ஒருத்தரை இப்போ நோய்களை தருகிற உணவுகளை கொடுத்தா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது நோய் உணவுகள் அல்ல, நோய்களை கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். இப்போ ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கறது உணவுகளை அல்ல, ஆரோக்கியத்தை கொடுக்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்போ நீங்கள் எதை கொடுக்கணும் மற்றவங்களுக்கு அப்படின்னு முடிவு பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கு எதை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? நோயை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆரோக்கியங்கிறது நம்ம அந்த உணவு சார்ந்தது. அந்த ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை கொடுப்பதன் மூலம் பிறருக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை கொடுப்பதாக அர்த்தம். நோய்களை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுத்தால் அப்போ பிறருக்கு நீங்கள் நோய்களை தரு தர தருகிறீர்கள் என்று அர்த்தம். நோய்கள் என்பது ஒரு ஒருவரை அழித்துவிடும். அப்போ நோய்களை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுத்தாக்கா பிறரை அழிக்கணுங்கிற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவே ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை கொடுத்தா பிறரை பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஒரு நல்ல எண்ணம் உருவாகணும் அப்படின்னா ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுங்கள். நீங்களும் சாப்பிடுங்கள், பிறருக்கும் கொடுத்து விடுங்கள். அப்போ தான் நல்ல எண்ணம், தூய்மையான எண்ணம் வரும். பிறரை கெடுக்கணுங்கிற எண்ணம் வந்து இல்லாமல் நல்ல எண்ணம், பிறரை வாழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரணும் அப்படின்னா அது உணவால் தான் சாத்தியம். ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுப்பதன் மூலம் பிறரை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு வராது. நீங்கள் நோய்களை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுத்தீங்கன்னா பிறரை அழிக்கணுங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். அதை தவிர்க்கவே முடியாது. அப்போ நீங்கள் அந்த எண்ணம் வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் பிறருக்கு எதை கொடுக்கிறீர்கள், நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்களோ அதைத்தான் பிறருக்கு கொடுப்பீர்கள், கொடுக்க வேண்டும். அப்போது யாரையும் அழிக்கக்கூடாது, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை பிறருக்கு கொடுங்கள்.